டேய், நல்ல வேலைடா நீங்க கொடைக்கானல் வரல, குளிர் பின்னி எடுத்துருச்சு.
அண்ணே, ரெண்டு பெக்கு போட்டா குளிர் ஓடி போயிருக்குமண்ணே.
அது சரி, அது எங்க ஓடுச்சு? நான் தான் இவளை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி ஓடுனேன்.
அதை விடுங்கண்ணே, எப்படியோ நவீன் ஜெயிச்சிட்டான்ல, அது போதும்.
தேவி, இன்னொரு பாட்டில் இருந்து எங்க அது ஒரிஜினல்? நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
சூட்கேஸ்குள்ள தாங்க வச்சிருக்கேன். எங்க போவோம்? இருங்க, துணி கடையில் ஏதாவது இருக்கும்.
அண்ணே, நீங்க இல்லாம என் நாக்கெல்லாம் வறண்டு போச்சுனே.
ஆமாண்ணே, காஞ்ச கருவாடை காக்கா தூக்கிட்டு போன மாதிரியே ஆயிட்டோம்.
நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து ஒரே விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, இதுங்களுக்கு இதை விட்டா வேற எதுவும் தெரியாது.
கரெக்ட், என் பொண்ணு சொல்றதான் கரெக்ட். எங்களுக்கு இதை விட்டா வேற வழியே இல்லையே. நீ
டேய், உங்களோட சேர்ந்து தண்ணி அடிச்சா தான் கிக்கே ஏறுதுடா.
Super super. அண்ணே, என்னண்ணே சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன்.
இத மாதிரி ஒரு அண்ணன் எல்லா தம்பிகளுக்கும் கிடைச்சிட்டாங்கன்னா
நல்லாவே தண்ணி அடிப்போம்.
அனு, இவங்க பேசி பேசி எல்லாரையும் டயர்ட் ஆக்கிடுவாங்க.
அம்மா, எனக்கும் டயர்ட் ஆயிடுச்சு, நான் போய் குளிச்சிட்டு வரேன்.
சரி போ.
டேய், அண்ணன் அண்ணன் மலையில இருந்து நம்ம மிலிட்டரி சரக்கு வாங்கிட்டு வந்துருக்காரா?
எப்படி சொல்ற?
சைடுல உப்பிக்கிட்டு இருக்குல்ல
அப்படின்ற. அடே.
ஆமா, இப்ப சைட் டிஷ்க்கு என்ன பண்றது?
அண்ணன் எதுக்கு ஆப்பிலேயே போனாரு ஆவாயில் போட.
தெரியலையே.
தேவி, இந்த ரயில்ல வந்ததுல ஒரே தலைவலியா இருக்கு.
என்னங்க?
அந்த தலைவலி டப்பி வாங்கணுமே, அதை கொஞ்சம் கொடு.
டப்பி எங்க வாங்கினோம்? யூகாலிப்டஸ் பாட்டில் தான் வாங்கினோம். பாட்டில் எங்க?
என்னது யூக்பெட்டில் ஆயிலா? அப்படின்னா தலைவலி தைலமா?
தலைவலி தைலம்.
நல்ல வேலை, நான் சரக்கு நினைச்சு பதுக்கிட்டேன்.
வெறும் சிரிப்பு தானா? வேற எதுவும் எங்களுக்கு வாங்கிட்டு வரலையா?
டேய் போங்கடா, எப்பவும் சந்திக்கிற இடத்துல வச்சுக்குவோம்.
அண்ணன் அண்ணன்
அண்ணே, உங்களுக்கு தலைவலி போயிடுச்சு, எங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அண்ணி கொஞ்சம் சீக்கிரமா
டேய் டேய் போட்டு கொடுக்கறியா? போடா போடா போடா.
வந்தோடனே வேலை ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏய், அவன் சொல்றான், நீ நீ வேற. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அனு, இந்த ஏலக்காய் பாக்கெட் உள்ள.
சரிம்மா.
மிஸ்டர் தேவன்,
வாங்க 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 சார், வாங்க
வாங்க வாங்க சார்.
வணக்கம்மா.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே பையன் ஜெயிச்சிட்டான்.
அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான்.
அவருக்கு இந்த வெற்றி பத்தாது, நிறைய சாதிக்கணும், இன்னும் நிறைய சாதிப்பாரு.
All the best Naveen. உங்க திறமையை ஒரு கம்பெனி அக்செப்ட் பண்ணிருக்காங்க சார். இது உங்க பையனுக்கு கிடைச்ச கார்ப்பரேட் கம்பெனியோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர். எந்த விதமான இன்டர்வியூவும் இல்லாம ஸ்போர்ட்ஸ் கோட்டால கிடைச்சது. Yes mister Naveen, because of your talent, sincerity, efficiency இந்த ஜாப் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாளைக்கு போய் ஜாப்ல ஜாயின் பண்ணுங்க.
வரேன் நவீன்.
ஆ, பெத்த புள்ளைய படிக்க வச்சுட்டு வளர்ப்பு புள்ளைய கையேந்த வச்சுட்டானேன்னு நாலு பேர் நாலு விதமா பேசினாங்க. ஆனா நீ சாதிச்சிட்டடா, நீ என் பேரை காப்பாத்திட்டடா.
Thanks பா.
டேய், எங்கடா நவீன் வரனா இன்னும் ஆளை காணோம்.
ஏன் வந்தா ஓஸ்டி வாங்கி குடிக்கலாம்னு பாக்குறியா?
இந்த இடத்தால தானே வேண்டாங்கிறது.
ஏண்டா திருட்டு தம்மா அடிக்கிறீங்க?
அப்பா மாதிரி இருக்குடா.
நீங்க அடிக்கிறதும் இல்லாம என் பசங்களை இங்க எடுக்கிறீங்களா? இன்னைக்கு வச்சுக்கிறேன்டா உங்களை.
மாதிரி இருக்கு.
நானாடா பயந்துட்டீங்களா?
ஏய், இங்க வர்றா, பாக்குறதுக்கு அப்பா மாதிரி இருக்கிறா, அப்பா மாதிரியே பேசுறான்.
ஏய், எத்தனை தடவை அம்மா கிட்ட பேசியிருக்கேன், இதெல்லாம் சாதாரணடா.
எப்படிடா? ஏய், இவன் பயங்கரமான.
என்ன சிரிக்கிற?
ஒண்ணு இல்லைங்க.
ஆனந்த் ரெடி ஆயிட்டானா?
ஆ, அவன் எப்போ ரெடிங்க. நீங்க வந்துட்டா எல்லாரும் சேர்ந்து டிஃபன் சாப்பிடலாம்.
ஐயோ, நான் அதான் கேட்கல. South India inter state carrom காம்படிஷனுக்கு அவர் ரெடி ஆயிட்டானான்னு கேட்டேன்.
டாட், அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லையா?
என்னம்மா தோத்தனால இந்த முடிவா? இந்த தடவை தோத்தான்னா அடுத்த முறை ஜெயிச்சுட்டு போறான்.
நான் எவ்வளவோ சொல்லிட்டேங்க, நீங்க வேணா சொல்லி பாருங்க.
Bye dad.
டேய், ஒன் மினிட்.
நீங்க என்ன சொல்ல போறீங்க தெரியும் டேட் எனக்கு. நாம சென்னைக்கு எதுக்காக வந்தோம்?
இங்க நம்ம ஆபீஸ்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குடா.
அதெல்லாம் சரி பண்ண வேணாமா? அதை விட்டுட்டு வேற வேலை பார்க்க சொல்றீங்க.
ஆ, புல்ல இருக்குது டாடி, என் அண்ணனோட இன்ட்ரெஸ்ட் பார்த்து.
அப்போ நீ ஆபீஸை பார்த்துக்கோ, நான் விளையாட போறேன்.
அஸ்க புஸ்க, எனக்கு காலேஜ்ல சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. போடா.
அதுக்குன்னு நீ ஆபீஸ் பக்கம் வராம இருந்துடாதம்மா. காலேஜ் முடிஞ்ச உடனே நேரா ஆபீஸ் தான் வரணும்.
அதாங்க கரெக்ட். வீட்ல இத அடிக்கிற லூட்டி தாங்க முடியல, அதுல நான் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்.
ஆமா.
என்னடி?
ஐயோ, மறுபடியும் உங்க சண்டைய ஆரம்பிச்சிடாதீங்கம்மா. டேய் ஆனந்த், நல்லா யோசிச்சு முடிவு பண்றா. அதுக்கப்புறம் என்ன ப்ளேம் பண்ண கூடாது.
டேட், நல்லா யோசிச்சு தான் சொல்றேன் டேட். கேரம் ஆடுறது எனக்கு ப்ரொஃபஷன் இல்ல, ஹாபி தான். எனக்கு ஹாபியை விட ப்ரொஃபஷன் தான் முக்கியம். ஓகேவா? வரேன் டேட். பை. பாய்மா.
டிஃபன் சாப்பிட்டு போடா.
எனக்கு சேர்த்து அவரே சாப்பிட சொல்லு.
Okay I'll call you later.
madam,
May I help you? Mister Naveen ஒருத்தர் வந்திருக்காரு. Yeah, okay. Hmm go to right side.
Okay.
M D room is there.
Thank you.
Hmm.